Hi viewers, welcome to Love Today channel. This video sponsored by BuyMote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. BuyMote E-Shopping.
நம்ம இன்றைக்கி ப்ரெட்டை வச்சு சாண்ட்விச் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வீட்டில் உள்ள பொருள் வச்சு ஈஸியாக செய்யலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகணும். ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன். ஓரளவு கலர் சேஞ்ச் ஆனோடனே மீடியம் சைஸ் ஆனியன் 3 வெட்டி பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போது இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இது போல் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வரணும் வெங்காயம் நல்லா. அப்போ தான் சாண்ட்விச்சுக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ஆனியன் கலர் நல்லா சேஞ்ச் ஆகணும் இன்னும் நல்லா. நெக்ஸ்ட்டு இதோட தேவையான அளவு உப்பு. இப்போ உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் சீக்கிரமாக வெங்காயம் எப்பவுமே வேகும். இப்போ இதோட 1/4 கப்பு வந்து கேரட் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ 5 நிமிஷம் இப்படியே விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வித்தியாசமாக செய்கிறோம். அதனால் மசாலா பொடி எதுவுமே சேர்க்காம இதோட தேவையான அளவு மஞ்சத்தூள், அப்புறம் வந்து 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உருளைக்கிழங்கு இது போல் மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதோட உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வதக்கி விட்டு இப்போது 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துங்க. இல்லைன்னா அடி பிடிச்சிரும்.
இப்போ இதோட வாசனைக்கு கொத்தமல்லி சேர்த்துங்க. இப்போ கொத்தமல்லி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சாண்ட்விட்சோட உள்ளே ஸ்டஃபிங் வைக்கிறது முடிச்சாச்சு. இப்போது ஸ்டவ் இப்போது இந்த மாதிரி பேன் உங்கள் வீட்டில் இருக்கும். தோசைகள் எல்லா வீட்லேயும் கம்பல்சரி இருக்கும். நம்ம இதில் தான் இது பண்ண போகிறோம். இப்போது இந்த மாதிரி ப்ரெட்டில் உங்கள்கிட்ட பட்டர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இல்லை நெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் ஃப்ரண்ட்டில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது இந்த மாதிரி கீ அப்ளை பண்ணிவிட்டு இப்போ தான் நம்ம செஞ்சோம் பார்த்திங்களா ஸ்டஃப்டு, இப்போது இதில் வச்சுக்கலாம். இப்போது ஸ்டஃப்டு இது மாதிரி வச்சாச்சு. மேலே இன்னொரு ப்ரெட்டு வச்சுக்கலாம். இப்போது வச்சாச்சு. நல்லா இது மேலே ப்ரெஸ் கொடுங்க. பின்னாடி வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரணும், கலர் சேஞ்ச் ஆகணும் ப்ரெட்டு. பார்த்திங்களா, இது மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். எப்பயுமே கேஸ் இந்த அளவு தான் இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சிரும் ப்ரெட்டு வந்து அடியில். நீங்கள் சிம்மிலே வச்சு செய்யுங்க. இப்போ பார்த்தீங்களா ப்ரெட் எப்படி வந்திருக்குன்னு, இப்படி தான் இருக்கணும் பார்க்க. இதே போல் உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக வந்திருக்கு சாண்ட்விட்சு. உங்கள் பிள்ளைங்களுக்கு இது போல் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் செஞ்சு தரலாம்.